வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கால்நடை உதவி ஆய்வாளர்கள் நியமனம் பயிற்சி ஒத்தி வைக்க உத்தரவு. ஸோ இது குறித்து செய்தி வெளியாகியுள்ளது. ஸோ அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கால்நடை உதவி ஆய்வாளர் பணி நியமனத்தில் துறை ரீதியாகவும் வாரிசு வேலை அடிப்படையிலும் ஆள்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி வழங்குவதை ஒத்தி வைக்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அண்மையில் உத்தரவிட்டது. மேலும் பணி நியமனம் தொடர்பாக கால்நடைத்துறை செயலர் பதில் மனு தாக்கல் செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கால்நடைத்துறையில் காலியாக உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட கால்நடை ஆய்வாளர் பணிக்கு நேரடி நியமனம் மூலம் பணியாளர்களை நியமிக்க கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிவிப்பாணை வெளியிடப்பட்டது. இந்த பணிக்கு பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் திடீரென பார்த்தீங்கன்னா இந்த நேரடி தேர்வு நியமன அறிவிப்பாணை பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டது. இந்த சூழலில் கடந்த இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி கால்நடை உதவி ஆய்வாளர் பணி நியமனத்தில் காலியாக உள்ள நானூற்று நான்கு பணியிடங்களில் துறை ரீதியாகவும் வாரிசு வேலைக்கு காத்திருப்போர் என நூற்று இருபத்தோரு பேரை தேர்வு செய்து பயிற்சி அளித்து வருகின்றனர். ஒவ்வொரு பணி நியமனத்தின் போது பார்த்தீங்கன்னா மொத்த பணியிடங்களில் ஐந்து சதவீதத்துக்கும் மேல் வாரிசு அடிப்படையில் பணி நியமனம் செய்யக்கூடாது என்ற விதிமுறை உள்ளது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறையை பார்த்தீங்கன்னா கால்நடைத்துறை அலுவலர்கள் மீறி உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே பார்த்தீங்கன்னா நூற்று இருபத்தோரு பேரை தேர்வு செய்து பயிற்சி வழங்கப்பட்டு வருவதற்கு தடை விதிக்க வேண்டும். மேலும் விதிமுறைகளை பின்பற்றி நேரடி நியமன பணியிடங்களை நிரப்ப உத்தரவிட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மனுவை விசாரித்த மாண்புமிகு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்வதற்கு விதிக்கப்பட்ட ஐந்து சதவீத உச்ச வரம்பு மீறப்பட்டுள்ளதை மனுதாரர் உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே பார்த்தீங்கன்னா கால்நடை உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திற்கு துறை ரீதியாகவும் வாரிசு வேலை அடிப்படையிலும் ஆள்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வழங்கப்படும் பயிற்சியை ஒத்தி வைக்க வேண்டும். இது குறித்து கால்நடைத்துறை செயலர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கு விசாரணை பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.